வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ராமதாஸை சீண்டிய அமைச்சர் பன்னீர்செல்வம் என்ன சொன்னார் தெரியுமா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கொரோனா காலங்களில் மக்களை சந்திக்காத டாக்டர் ராமதாஸ் படுத்து கொண்டே எப்படி ஐம்பது தொகுதிகளில் ஜெயிப்பார் என திண்டிவனத்தில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கேள்வி எழுப்பியுள்ளார். கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் அடங்கிய மண்டலம் தேர்தல் பொறுப்பாளராக வேளாண்மைத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் மொத்தம் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எண்பது எட்டு மண்டலங்கள் மண்டலமாக திமுக பிரித்துள்ளது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு அமைச்சர் பொறுப்பாளராக நியமித்துள்ளது. அமைச்சர்கள் கே என் நேரு, வேலு, தங்க தென்னரசு, சங்கரபாணி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, திமுக எம்பிக்கள் ஆர் ராசா, கனிமொழி ஆகிய ஏழு பேரும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். வன்னியர் அதிகம் உள்ள வட மாவட்டங்களில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வத்திற்கு மூன்று மாவட்டங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் அடங்கிய எட்டாவது மண்டல பொறுப்பாளர்களாக பொறுப்பாளராக அமைச்சர் பன்னீர்செல்வம் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக வடக்கு மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். கொரோனா காலங்களில் அப்பொழுது பொதுமக்களை நேரில் சந்திக்கு சந்தித்து உதவி செய்யாத பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் சட்டமன்ற தேர்தலில் படுத்துக்கொண்டே எப்படி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற போவதாக தெரிவித்து இருக்கிறார்கள். மக்களை சந்திக்காத அவர்கள் எப்படி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்று காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்காத நிலையில் திமுக ஆட்சியில் ஒன்றரை லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தற்பொழுது திடீர் பெய்யாத மழையின் காரணமாக திடீர் பெய்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள நெல்கள் வீணாக்கி விட்டது விட்டது. இதற்கு காரணம் திடீர் பெய்த மழைதான் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பாக விறுவிறுப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.